வணக்கம், dollar city news. முப்பதாயிரம் ரூபா சம்பளங்க, சூப்பரான சம்பளம். முப்பதாயிரம் ரூபா, தங்குற இடம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. தாராளமாக நீங்கள் கிளம்பி வந்துடலாம். வெளியூர்காரங்களுக்கு தங்குமிடம் ஃப்ரீ. நீங்கள் உள்ளூரில் இருக்கீங்க, திருப்பூரில் இருக்கீங்கன்னா தங்குற இடம் தேவையில்லை, உங்கள் வீட்டிலேருந்து வேலைக்கு கொண்டு போயிடலாம். அனுபவம் உள்ளவங்களுக்கு சூப்பரான சம்பளம் கொடுக்குறாங்க. இன்னும் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து முப்பதாயிரத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு வந்து அழகான முறையில் புதிய ஆள் அப்படின்னா அழகான முறையில் வேலையும் கற்றுத் தருகிறார்கள். முப்பது வருட அனுபவங்க. இந்த கம்பெனிக்கு வந்து முப்பது வருஷமாக இருக்காங்க. திருப்பூர் சூப்பரான ஒரு கம்பெனி. கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கஸ்டமர் வச்சுருக்காங்க, பத்தாயிரம் வாடிக்கையாளர் வச்சுருக்காங்க. air conditioner விற்பனை மற்றும் சர்வீஸ் செய்து வரும் இந்த முன்னணி நிறுவனம். அந்த கம்பெனிக்கு தான் ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. என்ன மாதிரி ஒர்க் அப்படின்னா மெக்கானிக்குகள், ஹெல்ப்பர்கள் ரெண்டு பார்த்துக்குங்க. மெக்கானிக், ஹெல்பிங், இந்த மாதிரி ரெண்டு போஸ்ட்டுக்கு ஆட்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. நீங்கள் வந்து seven three nine five eight five four two seven eight, அதாவது ஏழு மூணு ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து நான்கு இரண்டு ஏழு எட்டு, இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை சார் கால் பண்ணால் அவங்க எடுக்கலை சார், என்னால் கால் பண்ண முடியாது சார் அப்படின்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணுறதுக்கு nine eight four two nine double six double two eight, ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஒன்பது ஆறு ஆறு இரண்டு இரண்டு எட்டு கான்டாக்ட் பண்ணிட்டீங்களா? வேலை ரெடியாக இருக்குது, ஆண்களுக்கு ரெடியாக இருக்குது. திருப்பூர் முக்கியமான கம்பெனி, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. முப்பது வருஷமாக பட்டை கிளப்பிட்டு இருக்காங்க திருப்பூரில். அருமையான ஒரு நிறுவனம். ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. நல்ல ஒரு ஊக்குவிப்பு நல்லா பண்ணி கொடுப்பாங்க. நல்ல ஒரு இன்சென்டிவ்லாம் நிறைய தருவாங்க. உங்கள் உழைப்பு, அர்ப்பணிப்பு, அனுபவம், திறமை, சுறுசுறுப்பு, லீவ் எடுக்காமல் ஒர்க் பண்ணுறது, திறமையாக ஒர்க் பண்ணுறது, நம்பிக்கையாக ஒர்க் பண்ணுறதுலாம் உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு முன்னேற்றத்தை பற்றி நீங்கள் சொல்லிக்கவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். அந்த மாதிரி நிறைய பேர்த்து இவங்க உருவாக்கியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. வேலை ரெடி, முப்பதாயிரரூவா சம்பளம். ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் ஆண்களுக்கு மட்டும்தான் வேலை, பெண்களுக்கு வந்து வேறு ஏதாவது வேலை இருக்கான்னு நீங்கள் கேட்டுக்குங்க. இது வந்து ஒரு நல்ல பெரிய குரூப், சரிங்களா? ஸோ வாய்ப்புகள் நிறைய கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போதைக்கு வந்து மெக்கானிக்குகள், ஹெல்ப்பருக்கு ஆண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. அப்ளை பண்ணி பாருங்கள். நண்பர்கள், உறவினர்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கும் ரொம்ப ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோக்கெல்லாம் வருது. உங்கள் மொபைலுக்கு அது இலவசமாக, ஃப்ரீயாக, தங்கு தடை இல்லாமல் ரெகுலராக வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. சுமார் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி நம்ம சேனல் வளர்ந்துட்டு இருக்கு. நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்கோம், business டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே வரோம். உங்களோட நிறுவனத்தோட விளம்பரங்களையும் நம்ம சேனலில் கொடுக்கலாம், நிறைய பேருக்கு ரீச் ஆகும். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.